ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் மணிமேகலையிலிருந்து T N P S C previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். மணிமேகலை அப்படிங்கிறது கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகளான மணிமேகலையினுடைய துறவு வாழ்க்கையை கூறக்கூடிய நூல் தான் வந்து மணிமேகலை. மணிமேகலையின் ஆசிரியர் யார் அப்படின்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். அவருடைய ஊர் என்ன ஊர் அப்படின்னா திருச்சியில் உள்ள சீத்தலை அப்படிங்கிற ஊர் தான் வந்து சீத்தலை சாத்தனாருடைய ஊர். அவருடைய காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அவர் வந்து கூல அவருடைய பணி என்ன பணி அப்படின்னா கூல வாணிகம் செய்தவர். அதனால தான் வந்து கூல வாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய சமகாலத்தவர் பார்த்தோன்னா இளங்கோவடிகள் வந்து இவருடைய சமகாலத்தவர். இவருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன் அப்படின்ட்டு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இளங்கோவடிகள் வந்து இவரை சொல்லியிருப்பாங்க. சீத்தலை சாத்தனாரை வந்து தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன் அப்படின்ட்டு சொல்லியிருப்பார். இந்த மணிமேகலையும் சிலப்பதிகாரத்தை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு அப்படிங்கிற வேறு பெயரும் இருக்குது. இது எத்தனை காதைகளை கொண்டது அப்படின்னா முப்பது காதைகளை கொண்டது. இதில் இருக்கக்கூடிய வரிகள், மொத்த வரிகள் பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வரிகள் உடையது. அடுத்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு பௌத்த காப்பியம். மணிமேகலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பௌத்த காப்பியம். தமிழில் வந்து இரண்டாவது காப்பிய நூல் இது. இது வந்து பெண்ணின் பெயரில் அமைந்த முதல் காப்பியம். அதாவது மணிமேகலை அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய பெயரில், அதான் பெண்ணின் பெயரில் அமைந்த முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்ணின் பெருமையை பேசக்கூடிய நூல் இது. அதே மாதிரி இது வந்து சமய பூசலுக்கு வித்திட்ட நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சமய பூசலுக்கு வித்திட்ட நூல், துறவுக்கு முதன்மை கொடுக்கக்கூடிய நூல். சமய பூசலுக்கு வித்திட்ட நூல் எதுன்னு கேட்டாங்கனாலும் அது மணிமேகலை தான். அதே மாதிரி துறவுக்கு முதன்மை கொடுக்கக்கூடிய நூல் இது. இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் அளித்தவர். ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் அளித்தவர் யார் அப்படின்னா சிந்தாதேவி. ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் அளித்தவர் சிந்தாதேவி. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் மணிமேகலை. இது வந்து நியூ புக்லேருந்து கேட்டிருக்காங்க. அதாவது புது புக்கில் வந்து என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்திர விழா கதை காதையை பற்றி தான் அந்த பாடல் வந்து இருக்கும். அதுலேருந்து இந்த கொஷின் வந்திருக்குது. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் வந்து மணிமேகலை. புத்த மதத்தின் கல்வி மையமாக காஞ்சி இருந்ததை காட்டும் இலக்கியம் எது? மணிமேகலை. புத்த மதத்தின் கல்வி மையமாக காஞ்சி இருந்ததை காட்டும் இலக்கியம் வந்து மணிமேகலை. மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர் யார் அப்படின்னா தீவதிலகை. மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர் தீவதிலகை. உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுள்ளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது அப்படின்னா உண்டியும் உடையும் உறையுள்ளும் கொடுப்பது அறம் அப்படின்னு சொல்லுது மணிமேகலை. உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுள்ளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது அப்படின்னா அறம்.
எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கடலால் மூழ்கடிக்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றது அப்படின்னா மணிமேகலை. எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கடலால் மூழ்கடிக்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிடுது அப்படின்னா மணிமேகலை. மணிமேகலையினுடைய தோழி யார் அப்படின்னா சுதமதி. மணிமேகலையின் தோழி சுதமதி. மணிமேகலைக்கு பெயர் சூட்டியது யார் அப்படின்னா கோவலன். மணிமேகலைக்கு பெயர் சூட்டியவர் யாரு? கோவலன். எந்த அதி தீவிர வைதீக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சைவ முனிகளின் பெயர் மணிமேகலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா கபாலிகர். எந்த அதி தீவிர வைதீக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சைவ முனிகளின் பெயர் மணிமேகலையில் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா கபாலிகர். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னா மணிமேகலை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னா மணிமேகலை. அறவண அடிகள் அறிவுண்டாகுக என்று யாரையெல்லாம் வாழ்த்தினார் அப்படின்னா ஆன்சர் டி அனைவரையும். யாரெல்லாம் அப்படின்னா அரசமாதேவி, தோழியர் கூட்டம், சித்ராபதி, மணிமேகலை. அறவண அடிகள் அறிவுண்டாகுக என்று யாரையெல்லாம் வாழ்த்தினார் அப்படின்னா அரசமாதேவி, தோழியர் கூட்டம், சித்ராபதி, மணிமேகலை. ஆன்சர் வந்து டி. மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை அப்படின்னா பத்து. மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் பத்து. முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள் மணிமேகலை. முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள் வந்து மணிமேகலை. சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை? நான்கு. சொல்லில் தோன்றும் குற்றங்கள் நான்கு. இது வந்து ஓல்டு புக்கில் கொடுக்க கொடுத்துருக்கக்கூடிய பாட்டிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தண்டமிழ் ஆசான் என்று யார் யாரை பாராட்டினார் அப்படின்னா இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினார். தண்டமிழ் ஆசான் என்று யார் யாரை பாராட்டினார்? இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினார். இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோடுண்டென கேட்டது தெளிதல். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மணிமேகலை. இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோடுண்டென தெளிந்து கேட்டது தெளிதல். இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று யாரை பாராட்டினார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று யாரை பாராட்டினார்? சீத்தலை சாத்தனார். அடுத்து ஒரு கூற்று கா கூற்று ஒன்று, கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கூற்று இரண்டு, சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டது. இரண்டுமே வந்து சரி. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலை என்னன்னு சொல்லுவோம்? இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவோம். ரெண்டுமே வந்து முப்பது காதைகளை கொண்டது. இரண்டும் சரி. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் என்ன அப்படின்னா மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி மணிமேகலை. பொருத்தமுள்ள இணையினை தேர்ந்தெடு. சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். இதில் கொடுத்துருக்கிறபடி பார்த்தோம்னா சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். பொருத்தமுள்ள இணையினை தேர்ந்தெடு. Answer B.
மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசி நோய் சாபம் பெற்றவள் யார் அப்படின்னா காய சண்டிகை. மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசி நோய் சாபம் பெற்றவள் காய சண்டிகை. சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா மணிமேகலை. சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல் வந்து மணிமேகலை. யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதலில் பிச்சை ஏற்றாள் அப்படின்னா அறவண அடிகள். யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள் அப்படின்னா அறவண அடிகள். அறவண அடிகளுடைய அறிவுரைப்படி தான் மணிமேகலை வந்து ஆதிரையிடம் முதல்ல பிச்சை ஏற்றாள். சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? மணிமேகலை. பாத பீடிகை உள்ள இடம் மணிபல்லவ தீவு. பாத பீடிகை உள்ள இடம் மணிபல்லவ தீவு. மணிமேகலையில் உள்ள காதைகள் எத்தனை அப்படின்னா முப்பது காதைகள். அதில் இருக்கக்கூடிய வரிகள் பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வரிகள் காணப்படுது. காதை வந்து முப்பது காதைகள். சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எதில் இருக்குது அப்படின்னா மணிமேகலையில் இருக்குது. இது வந்து நியூ புது கொஸ்டின்ஸில் கேட்டது தான் இது. வா சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு மணிமேகலையில் வந்து இடம்பெற்றிருக்குது. முதல் சமய காப்பியம் எது அப்படின்னா மணிமேகலை. முதல் சமய காப்பியம் இது என்ன காப்பியம்? மணிமேகலைங்கிறது பௌத்த சமய காப்பியம். அந்த ஐம்பெரும் காப்பியங்களையே பௌத்த சமய காப்பியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மணிமேகலை தான். மற்ற எல்லாமே வந்து சமண சமய காப்பியங்கள். அதே மாதிரி குண்டலகேசி குண்டலகேசி அப்படிங்கிறதும் என்ன அப்படின்னா அதுவும் பௌத்த சமய காப்பியம்தான். சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது வந்து அது சமண சமய காப்பியம். முதல் சமய காப்பியம் கேட்டிருக்காங்க, அது வந்து மணிமேகலை. இது என்ன சமயம் அப்படின்னா பௌத்த சமயத்தில் உள்ள காப்பியம். அதே மாதிரி குண்டலகேசியம் அப்படிங்கிறதும் அதுவும் பௌத்த சமய காப்பியம். ஆடல் மகளின் ஓவியம் எங்கு உள்ளது அப்படின்னா பனமலை. ஆடல் மகளின் ஓவியம் எங்கு உள்ளது அப்படின்னா பனமலை. அரி உண்டாகுக என்று வாழ்த்தியவர் யாரு? அறவண அடிகள். அரி உண்டாகுக என்று வாழ்த்தியவர் அறவண அடிகள். சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் மணிமேகலை. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் வந்து மணிமேகலை. அடுத்து சிலம்பு கண்ணகி, மணிமேகலை மாதவி, கம்பராமாயணம் சீதை, சூளாமணி. சூளாமணிக்கு சுயம் பிரபை. சுயம் பிரபை. சிலம்பு கண்ணகி, மணிமேகலை மாதவி, கம்பராமாயணம் சீதை, சூளாமணிக்கு யாரு? சுயம் பிரபை. அடுத்து ஒரு பொறுத்துக. வினை பயன் விளையும் காலை உயிர்கட்கு. வினை பயன் விளையும் காலை உயிர்களுக்கு. அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா மனப்பேரின்பமும் கவலையும் வாட்டும்.
அடுத்து மக்கள், தேவர், பிரம்மர், நரகர், விலங்கு, பேய் என்று அலகில் பல்லுயிர் அறுவகை அறுவகை தாகும். அலகில் பல்லுயிர் அறுவகை தாகும். தீவினை என்பது பத்து வகை குற்றங்களின் பயன். தீவினை அப்படின்னா என்ன? பத்து வகை குற்றங்களின் பயன். நல்வினை என்பது என்ன அப்படின்னா பத்தின் நீங்கி தானம் சீலம் தாங்குவது. வினை பயன் விளையும் காலை உயிர்களுக்கு மன பேரின்பமும் கவலையும் வாட்டும். மக்கள், தேவர், பிரம்மர், நரகர், விலங்கு, பேய் என்ற அலகில் பல்லுயிர் அறுவகை தாகும். தீவினை என்பது பத்து வகை குற்றங்களின் பயன். நல்வினை என்பது பத்தின் நீங்கி தானம் சீலம் தாங்குவது. ஆன்சர் வந்து பி. மக்களும் தேவரும் பிரம்மரும் நரகரும் தொக்க விலங்கும் பேயும் என்றே இந்த செய்யுளடிகள் இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. மக்களும் தேவரும் பிரம்மரும் நரகரும் தொக்க விலங்கும் பேயும் என்ற செய்யுளடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து மணிமேகலை. அடுத்த ஒரு பொறுத்துக. சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது குடிமக்கள் காப்பியம். அடுத்து மணிமேகலை. மணிமேகலை அப்படிங்கிறது சீர்திருத்த காப்பியம். அடுத்து சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது வருணனை காப்பியம். குண்டலகேசி. குண்டலகேசி அப்படிங்கிறது சொற்போர் காப்பியம். சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது குடிமக்கள் காப்பியம், மணிமேகலை சீர்திருத்த காப்பியம், சீவக சிந்தாமணி வருணனை காப்பியம், குண்டலகேசி சொற்போர் காப்பியம். ஆன்சர் வந்து ஏ. மணிமேகலைக்கு அமுத சுரபி என்ற அட்சய பார்த்தியம் பாத்திரம் எங்கே கிடைத்தது அப்படின்னா மணி பல்லவ தீவில் கிடைத்தது. மணிமேகலைக்கு அமுத சுரபி என்ற அட்சய பாத்திரம் எங்கு கிடைத்தது அப்படின்னா மணி பல்லவ தீவு. ஆபுத்திரன் நாடடைந்த காதை மணிமேகலையில் எத்தனையாவது காதை அப்படின்னா இருபத்தி நான்காவது காதை. ஆபுத்திரன் நாடடைந்த காதை மணிமேகலையில் எத்தனாவது காதை அப்படின்னா இருபத்தி நான்காவது காதை. அடுத்து நூல் மற்றும் நூல் ஆசிரியர்கள். சிலப்பதிகாரம் யாரு? சிலப்பதிகாரம் வந்து இளங்கோவடிகள். அடுத்து மணிமேகலை. மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். குண்டலகேசியாறு நாத குத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், குண்டலகேசி நாதகுத்தனார். ஆன்சர் வந்து பி. சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது மணிமேகலை. சீர்திருத்த காப்பியம் எது? மணிமேகலை. மாரிவரம் கூறின் மண்ணுயிர்க்கு இல்லை, மண்ணுயிர் எல்லாம் மண்ணாள் வேந்தன் என யார் யாருக்கு உரைத்தது அப்படின்னா மணிமேகலா தெய்வம் உதயகுமாரனுக்கு உரைத்தது. மாரிவரம் கூறின் மண்ணுயிர் இல்லை, மண்ணுயிர் எல்லாம் மண்ணாள் வேந்தன் என யார் யாருக்கு உரைத்தது? மணிமேகலா தெய்வம் உதயகுமரனுக்கு. அடுத்து நமக்கு வந்து நைன்த் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க இந்த மணிமேகலை பாடல். அது வந்து எதை சொல்லி சொல்லியிருக்குதுன்னா இதில் விழாவரை காதை பற்றி சொல்லியிருக்காங்க இந்த பாட்டு.
விழாவரை காதையில் வந்து இந்திர விழா இந்திர விழா நடைபெற்ற அந்த செய்தி தான் வந்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. விழாவரை காதை. அப்போ வந்து தோரண வீதியும் தோமரு கோட்டியும் பூரண கும்பமும் பொலம்பாலிகைகளும் பாவை விளக்கும் பலவுடன் பரப்புமின் காய்குலை கமுகும் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமின் பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்து தாமம் முறையோடு நாற்றுமின் விளவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் கதலிகை கொடியும் காலூன்று விலோதமும் மதலை மாடமும் வாயிலும் சேர்த்துமின் தன்மணற் பந்தரும் தாழ்த்தரு பொதியினும் புண்ணிய நல்லுரை அறிவீர் பொருந்துமின் ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். இந்த லைன் கொடுத்து கேட்குறாங்க. ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். இந்த லைனை கொடுத்துட்டு இது வந்து எந்த இதில் இருக்குது அப்படிங்கிறது கேட்குறாங்க. மணிமேகலையில் இருக்குது அப்படிங்கிறது. பற்றாமாக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் கலாமும் செய்யாத அகலுமின் வெண்மணற் குன்றமும் பூ விரிபூஞ்சோலையும் தன்மணல் துருத்தியும் தாழ்பூந்துறைகளும் தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிதரும் நாளேல் நாளினும் நன்கறிந்தீர் என ஒளிருவாள் மறவரும் தேரும் மாவும் களிரும் சூழ்தர கண்முரசு இயம்பி பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநகர் மருங்கன். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும், இது கூட கொடுத்து கேட்கலாம். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநகர் மருங்கன். இந்த பாடலின் பொருள் பார்த்தோம் என்னென்னா, புகார் நகரில் வந்து என்ன நடக்குது, அந்த இந்திர விழா நடக்கும்போது அதில் வந்து சமயவாதிகள் எல்லாரும் இந்த என்ன பண்ணியிருக்காங்க, கூடியிருக்கிறாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பெருங்குழு மற்றும் எண் பேராயத்தை சேர்ந்தவர்களும் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஒன்று திரண்டிருக்காங்க. விழாவினுடைய முன்னேற்பாடுகள் பற்றி என்ன பண்ணுறாங்க, அறிவிக்கப்படுது. தோரணம் கட்டிய தெருக்கள், குற்றமில்லாத மன்றங்கள், அதே மாதிரி பல வகையான மங்கள பொருட்களை என்ன பண்ணுங்க, முறையாக அழகுபடுத்தி வையுங்கள். அதே மாதிரி பாக்கு மரம், வாழை மரம், வஞ்சி கொடியெல்லாம் என்ன பண்ணுங்க, கரும்பெல்லாம் நட்டு வையுங்க. வீட்டு முன்னாடி தெரு திண்ணைகளில் வரிசையாக முத்து மாலைகளை வந்து தொங்க விடுங்க. விழாக்கள் இருந்து இந்த மூதூர் தெருக்கள் மன்றங்கள் என்ன பண்ணுங்க, பழைய மணலை மாற்றிட்டு புதிய மணலை பரப்புங்க. அந்த அதே மாதிரி கம்புகள் கட்டிய கொடிகளையும் பெரிய மாடங்கள் மா வாயில்கள் என்ன பண்ணுங்க, சேர்த்து கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பட்டி மண்டபம் ஏறுமின், அதே மாதிரி என்ன பண்ணுங்க, அந்த பட்டி மண்டபங்க பட்டி மண்டபங்களை என்ன பண்ணுங்க, ஊர் ஊர் மன்றங்களில் வந்து என்ன பண்ணுங்க, நடத்துங்க, சொற்பொழிவாற்றுங்க. பட்டி மண்டப முறைகளை தெரிந்து வாதிட்டு தீர்வு காணுங்கள். அதே மாதிரி மாறுபாடு ப கொண்ட பகைவர்களிடம் என்ன பண்ணக்கூடாது, கோபமும் பூசம் பூசலும் இல்லாமல் என்ன பண்ணுங்க, விலகி நில்லுங்கள்.
இந்த இருபத்தெட்டு நாட்களிலும் தேவரும் மக்களும் ஒன்றுபட்டு மகிழ்வுடன் உலாவி வருவர் என்பதனை அறியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனை தான் என்ன சொல்கிறாரு அந்த முரசறைவோன் என்ன பண்ணுறாரு, வாழ்த்தி அறிவிக்கிறாரு. பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் பெருகுக என்று வாழ்த்தி இந்த முரசறைவோன் என்ன பண்ணுறாரு, அறிவிக்கிறாரு. இந்த மாதிரிலாம் அந்த இருபத்தெட்டு நாட்களையும் என்ன பண்ணுங்க, எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருங்க, பகை கொள்ளாதீங்க, எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர் வந்து அறிவிக்கிறாரு. அதுதான் அந்த பாடல். ஐம்பெருங்குழுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னா அமைச்சர், சடங்கு செய்வோர், படைத்தலைவர், தூதர், சா சாரணர். சாரணர் அப்படின்னா ஒற்றர். இந்த அஞ்சு பேரும் இருப்பாங்க. அமைச்சர், சடங்கு செய்வோர், படைத்தலைவர், தூதர் மற்றும் சாரணர் இருப்பாங்க. என் பேராயத்தில் பார்த்தோன்னா கரணத்திலேயவர், கரும விதிகள், கனக சுற்றம், கடை காப்பாளர். அது மாதிரி நகர மாந்தர், படைத்தலைவர், யானை வீரர் மற்றும் இவுளி மறவர், இந்த எட்டு பேரும் இருப்பாங்க. என் பேராயத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க? கரணத்திலையவர், கரும விதிகள், கனக சுற்றம், கடை காப்பாளர், நகர மாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எண் பேராயத்தில் வந்து ஒரு நாலு கொடுத்துட்டு ஐம்பெருங்குழுலேருந்து ஏதாவது ஒன்றை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதில் எண் பேராயத்தில் இல்லாதது எது அந்த மாதிரி கேட்கலாம். இல்லைனா வந்து ஐம்பெருங்குழுவில் ஏதாவது ஒன்று இல்லாதது எது அப்படிங்கிறது மாதிரி கேட்கலாம் கொஸ்டின்ஸு. இப்போ நூல்வழி பார்க்கலாம். மணிமேகலை பார்த்தோம் அப்படின்னா தொடர்நிலை செய்யுள் வரிசையில் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகார மணிமேகலை இரண்டும் என்னென்னா தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லக்கூடிய கருவூலங்கள். மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் இது என்னன்னு சொல்லலாம், மணிமேகலை துறவு அப்படின்றும் இதனை சொல்லலாம். அதே மாதிரி இது பெண்மையினை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு புரட்சி காப்பியம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கதை அடிப்படையில் மணிமேகலையை சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பது காதைகள் இதில் வந்து காணப்படுது. முதல் காதை என்ன காதை அப்படின்னா விழாவரை காதை அப்படிங்கிறது தான் முதல் காதை. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சாத்தன் அப்படிங்கிறதான் இவருடைய இயற்பெயர். திருச்சியில் இருக்கக்கூடிய சீத்தலை அப்படிங்கிற ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தார். அவருடைய சொந்த ஊர் எது அப்படின்னா திரு திருச்சியில் இருக்கக்கூடிய சீத்தலை. அவர் வந்து எங்கே வாழ்ந்தார் அப்படின்னா மதுரையில் வாழ்ந்தார். கூலவாணிகம் அப்படின்னா தானியம், கூலவாணிகம் செய்தவர், தானியம் வந்து விற்கிறவர் தான் இவர். இது இந்த காரணங்களால் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு அழைக்கப்பட்டார். சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் என்னன்னா சம காலத்தவர். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று இளங்கோவடிகள் என்ன பண்ணுறாரு, சாத்தனாரை வந்து பாராட்டியிருக்காரு. அதே மாதிரி அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிருக்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும் அல்லது கண்டது இல் அப்படிங்கிறது எதில் இருக்குது அப்படின்னா மணிமேகலையில் இருக்குது. இந்த லைன் கூட கே கொடுத்துட்டு கேட்குறாங்க. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிருக்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும் அல்லது கண்டது இல் அப்படிங்கிறது என்ன எங்கே இருக்குது அப்படின்னா மணிமேகலையில் இருக்கக்கூடிய ஒரு வரிகள்.
இது இல்லாமல் மணிமேகலையில் வேறு என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மணிமேகலைக்கு வந்து எத்தனை வரங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னா மூன்று வரங்கள். மணிமேகலா தெய்வம் வந்து மணிமேகலைக்கு வந்து மூன்று வரங்கள் கொடுக்கும். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை எங்கே தூக்கி செல்லும் அப்படின்னா மணிப்பல்லவ தீவுக்கு வந்து தூக்கி செல்லும். அதே மாதிரி மணிமேகலையை விரும்பிய அரசன் யார் அப்படின்னா உதயகுமாரன் அப்படிங்கிறவன். மணிமேகலையுடைய தோழி யார்? சுதமதி தான் தோழி. அதே மாதிரி அமுத சுரபி பெற உதவியவர் யார் அப்படின்னா தீவதிலகை. மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுத சுரபியில் பிச்சை இட்டவள் பிச்சை போட்டவங்க யார் அப்படின்னா ஆதிரை அப்படிங்கிறவங்க தான் பிச்சை எடுப்பாங்க, பிச்சை போடுவாங்க. அறவண அடிகளின் அறிவுரைப்படி தான் ஆதிரையுடன் முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்க, பிச்சை ஏற்றாள் மணிமேகலை. அதே மாதிரி மணிமேகலை முதலில் காய சண்டிகையினுடைய பசி நோயை போக்கினாள். அமுத சுரபி முதன் முதல்ல முற்பிறவியில் யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஆபுத்திரன்ட்ட இருந்துச்சு. ஆபுத்திரனுக்கு அமுத சுரபியை கொடுத்தது யார் அப்படின்னா சிந்தாதேவி. சிந்தாதேவி அப்படிங்கிற தெய்வம் தான் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மணிமேகலை முழுவதுமே ஆசிரிய பாவால் ஆனது மணிமேகலை முழுவதுமே. அதே மாதிரி இதுக்கு உரை எழுதினது யார் அப்படின்னா நாமும் வேங்கடசாமி நாட்டார் தான் இந்த நூலுக்கு வந்து உரை எழுதினார். உவேசா வந்து இந்த நூலை வந்து முதலில் பதிப்பித்து வெளியிட்டார். அமுத சுரபி பற்றி மணிமேகலைக்கு கூறியது யார் அப்படின்னா தீவதிலகை. அமுத சுரபி பற்றி கூறினது யார் அப்படின்னா தீவதிலகை. மணிமேகலை அப்படின்னு மணிமேகலைக்கு பெயர் வச்சது யார் அப்படின்னா கோவலன். எதுக்காக பெயர் வைக்கிறாங்க அப்படின்னா கோவலனுடைய குலதெய்வம் தான் மணிமேகலை. கோவலனுடைய குலதெய்வம் தான் வந்து மணிமேகலை. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆதிரையினுடைய வரலாற்றை மணிமேகலையிடம் கூறியது யார் அப்படின்னா காய சண்டிகை. ஆதிரையினுடைய வரலாற்றை வந்து மணிமேகலையிட்ட கூறியது யார் அப்படின்னா காய சண்டிகை. மணிமேகலை பிறந்த இடம் எந்த இடம் அப்படின்னா பூம்புகார். மணிமேகலை மறைந்த இடம் வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தான். அமுத சுரபி இருந்த இடம் எங்கே அப்படின்னா கோமுகி அப்படிங்கிற பொய்கையில தான் இருந்துச்சு. அமுத சுரபி எங்கே இருந்தது அப்படின்னா கோமுகி அப்படிங்கிற பொய்கையில இருந்தது.